கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் கர்த்தரின் சத்தம் மூலமாக நாம் கேட்போம். மத்தேயு 5வது அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாயிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாயிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் நமக்கு கிருபையாக வேத வசனங்கள் அடங்கிய வேதாகமத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த உலகத்திலே ஏராளமான புஸ்தகங்கள் இருக்கிறது. சிலருடைய வீடுகளுக்கு சென்றால் அவர்கள் படித்த புஸ்தகங்களை எல்லாம் அலமாரியிலே அடுக்கி வைத்திருப்பார்கள். ஆனால் படிக்க படிக்க தெகிட்டாத ஒன்று, படித்துக்கொண்டே இருக்கணும் என்று சொல்லக்கூடிய தூண்டக்கூடிய ஒன்று. நான் இந்த புஸ்தகத்தை படிச்சுட்டேன், அதனால செல்ஃபில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளது, உயிர் உள்ளது. இதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் ஒன்றும் நிறைவேறக்கூடியது, நிறைவேறியது, நிறைவேறக்கூடியது. அதனாலதான் வசனம் சொல்லுது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இந்த வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை, ஒரு நாளும் ஒளிஞ்சு போவாது. இந்த வார்த்தைகளின் மூலமாய் ஆண்டவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். அதனாலதான் ஒளிஞ்சு போகாத இந்த வார்த்தைகளை நாம பற்றி கொள்ளணும். வேதம் ஒன்று சொன்னால் சொன்னதுதான். யாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறதோ அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டு. யாருக்கெல்லாம் மேன்மை உண்டு என்று சொல்லுகிறதோ அவங்களுக்கெல்லாம் உண்டு. யாருக்கெல்லாம் வேதனை உண்டுன்னு சொல்லுதோ அவங்களுக்கெல்லாம் வேதனையும் உண்டு. யாருக்கெல்லாம் மன்னிப்பு உண்டுன்னு சொல்லுதோ அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு. ஏன்னா இந்த வார்த்தைகள் பொய்யானது கிடையாது. இது ஒளிந்து போகாத வார்த்தை. ஒரு மனிதனுடைய வார்த்தைகளை நம்புவதை காட்டிலும் வசனங்களை நம்புவது குறைந்து போன காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ரொம்ப கரிசனையோடு வாழ ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணட்டும். ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டட்டும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ஒளிந்து போகாத உம்முடைய வார்த்தைகளை உறுதியாக பற்றி கொண்டு வாழ தொடர்ந்து உம்முடைய கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.